Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எண்ணாகம புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நினைவு கூறப்பட கர்த்தர் உதவி செய்கிறார். பாருங்கள், உண்மையாய் கர்த்தரை நாம் தேடும் பொழுது God has remembered our family. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். பாருங்க, உலகத்தில் மனிதன் ஈஸியாக மறந்துடுவார்கள். பாருங்க, சில நன்மைகளை செஞ்சுருப்போம், ஆனால் அவங்க அடுத்த நிமிடம் அதை மறந்துடுவாங்க. ஆனால் நம்முடைய கர்த்தரோ நம்மேல் நினைவுள்ளவராக இருக்கிறார். இங்கே வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த நாட்களில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, சத்துரு உங்கள் விரோதமாய் வரும் பொழுது நீங்கள் உங்கள் பூரிகைகளை பெருந்துணியாய் முழங்கும் பொழுது நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். பாருங்க, அவர்கள் பூரிகைகளை ஊதும் பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கர்த்தரை கூப்பிட வேண்டும், கர்த்தரை தேட வேண்டும். ஏதோ பிரச்சனை வரும்பொழுது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது நான் நம்பிக்கையோடு சொல்லுவேன், உங்கள் வாழ்வை கர்த்தர் நினைப்பார். நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நீங்கள் நினைவு கூறப்படுவீங்க. தானியேல் அவன் தான் செய்து வந்த ஜெபத்தை 3 வேளையும் தவறாமல் ஜெபித்தான். அவனுக்கு ஆபத்து வரும் என்று தெரியும், அப்பொழுதும் அவன் ஜெபித்தான். கட்டளைக்கு பிறகும் அவன் ஜெபித்தான். நடந்தது என்ன? சிங்கக்கெபியில போடும் பொழுது அந்த சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடி அவன் சிங்கத்தின் குகையிலே தேவனால் நினைவு கூறப்பட்டான். இன்றைக்கு எந்த சிச்சுவேஷன்னாலும் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் தம் நினைவில் அவர் வைத்திருக்கிறார். பாருங்க, சோர்ந்து போகாம அவரை தேடுங்க, பெரும் துணியாய் அவரை கூப்பிடுங்க. நிச்சயமாய் அவர் சமூகத்தில் நினைவு கூறப்பட்டு சத்துருவினுடைய கைகளுக்கு கர்த்தர் உங்களை விலக்கி ரட்சிப்பார். ஆமென். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.